அசோக்குமார் அண்ணா வாங்க, லைவ்க்கு வந்ததில் மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க அண்ணா? பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ண்ணா. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா. சாப்பிட்டீங்களா? காலை வணக்கம் சகோதரி, சாப்பிட்டீங்களா? நலமா? லைக் போட்டு விட்டேன். அசோக்குமார் சேலம். மிக்க மகிழ்ச்சி அண்ணா லைவ்க்கு வந்ததில். ரோஜா சிரிக்குமா? இதை நீங்கள் பார்த்தீங்களா? நாங்கள் நம்பணும். இப்போ எப்படி இருக்கா? சிரிச்சிட்டு தானே இருக்கு. மிக்க மகிழ்ச்சி, நன்றிம்மா. வணக்கம் சகோதரி, வாங்க ரோஸ் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? லைவ்க்கு வந்ததில் மிக்க மகிழ்ச்சி. கலை பிரதர் சாப்பிட்டீங்களா? Thanks sister like போட்டதுக்கு. உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாங்களா? ரோஸ் சிஸ்டர், உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாங்களா? நீங்கள் நல்லா ரோஸை கவனித்து பாருங்கள், அது சிரிக்குதா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் வெறுமனே பார்த்தா அது சிரிக்கிறது தெரியாது. அதை ரசிக்கணும். ரசிக்கும் போது தான். என்னோட பெயர் ரோஸ். ஓகே ஓகே சிஸ்டர், நான் சந்தேகத்தில் கேட்டேன் அது சேனல் பேரோ என்னமோன்னுட்டு. ஓகே ரோஸ் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்கள்? கலை பிரதர் இருக்கீங்களா? என்ன பதிலே காணோம். சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ, நானும் சாப்பிட்டேன் சிஸ்டர். ரோஸ் அழகுதான், அதுக்குன்னு ஏக்கர் கணக்கில் ரோஜா சிரிக்குதுன்னு பொய் சொல்லக்கூடாது. நீங்கள் அதை பார்க்குற விதம் தப்பு. அதுக்கு நான் என்ன செய்ய? நீங்கள் பாருங்க, அதை பாருங்க, அது சிரிக்குதா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். ஒரு செடிக்கிட்ட போயிட்டு நின்று பாருங்க. நீங்கள் அதை கூட பேசி பாருங்களேன், தெரியும்.
உங்களுக்கு அவ்வளோ கற்பனை இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க யதார்த்தமா பாக்குறீங்க. லைக் போட்டாச்சு சிஸ்டர். திண்டுக்கல். சிஸ்டரா நீங்க பிரதரான்னு எனக்கு தெரியல. தினங்கள். உங்க பேர் கொஞ்சம் சொல்ல முடியுங்களா? Thanks like போட்டதுக்கு. லைவ்க்கு வந்ததுல மிக்க மகிழ்ச்சி. குட் மார்னிங் சிஸ்டர். வாங்க மதி சிஸ்டர். பேசுறேன் ஃபோன் பண்ணி. ஃபோன் பண்ணி எல்லாம் பேச வேணாம். ரோஸ் செடிக்கிட்ட அப்படியே டைரக்டா பேசுங்க. வளர்மதி சிஸ்டர் குட் மார்னிங் சொல்றாங்க. ரோஸ் சிஸ்டர் செடிக்கிட்ட போய் பேசுங்க, தெரியும். சாப்பிட்டீங்களா மதி சிஸ்டர்? எதுக்கு மார்னிங் சிஸ்டர் அவ்வளவு கோவம்? எனக்கு கோபம் இல்லை, கோவமெல்லாம் இல்லை. நான் நார்மலாக தான் சொன்னேன். நான் எத்தனை நாள் கேட்டேன், அதான் அப்படி சொன்னேன். கோவமெல்லாம் எதுவுமே இல்லை எனக்கு. நான் எதுக்கு கோவப்பட போறேன்? கோபம் இல்லை. ஹாய் ஜெயக்கா வாங்க. Thanks அக்கா லைக் போட்டதுக்கு. நவீன்குமார். ஹாய் அக்கா வாங்க. How are you sister? நான் சிஸ்டர் தான். நேம் பிறகு ஒரு நாள் சொல்கிறேன் சிஸ்டர். அப்போ நான் அது வரைக்கும் உங்களை என்னன்னு கூப்பிட? நல்லா இருக்கேன் அக்கா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லஞ்ச் என்ன? லஞ்ச் வெஜிடபிள் ரைஸ்க்கா. ஹாய் மித்ரா சிஸ்டர் சொல்கிறாங்க. உங்கள் பேர் என்னன்னு சொல்ல நான். நீங்கள் பேர் பிறகு சொல்கிறீங்க. உங்கள் பேரை நான் என்ன சொல்ல, அதை சொல்லுங்க சிஸ்டர். நீங்கள் எந்த ஊர்? நான் திருப்பத்தூர் மாவட்டம். ஹாய் மித்ரா சிஸ்டர் சொல்கிறாங்க. ஹாய் டைனிங் டைனிங் எப்படி சொல்கிறது? உங்கள் பேர் சொல்லுங்க ஏதாச்சும் ஒன்று. அக்கா குட்டி காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன் அக்கா குட்டி. சிந்துமா நான் சாப்பிட்டேன். காலை வணக்கம். வாடா வாடா சிந்துமா, எப்படி இருக்க? மழையாங்க? ம். அது அவனோட சேனல்ல சொல்லி இருக்கலாம்ல சிஸ்டர். உண்மை இல்லாத இடம் சொன்னா எனக்கு கோவம் வருதா வராதா? அச்சச்சோ, நான் உங்களை சொல்லலையே சிஸ்டர், நான் உங்களை சொல்லலையே. இப்போ வெயில் அக்கா குட்டி. அப்படியா? நான் எங்க உங்களை சொன்னேன் சிஸ்டர், நீங்க வேற.
நான் சாரி சிஸ்டர், நீங்க அப்படி நினச்சிக்கிட்டீங்களா? சாரி சாரி, இனிமே சொல்ல மாட்டேன். நீங்க அப்படி நினச்சிக்கிட்டீங்களா? மதி சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க சிந்துமா. நான் அவங்களுக்கு தானே சொன்னேன் சிஸ்டர். நீங்க வேற மாதிரி எடுத்துக்கிட்டீங்களா? நான் என்ன செய்ய? சிந்துமா என்ன சாப்பிட்ட? கலை பிரதர் வணக்கம் சொல்றாங்க சிந்துமா. புட்டு அக்கா குட்டி கறி அப்படின்னா? புட்டு அக்கா குட்டி கறி அப்படின்னா என்னடா? உண்மை இல்லாத இடம்னு உங்க சேனல்ல வந்து சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் சிஸ்டர்? ஐயோ சிஸ்டர், நான் அவங்கள தான் சொன்னேன், நான் உங்களை சொல்லலை. ஐயோ, நீங்க தான் சிஸ்டர் அது வேற மாதிரி எடுத்துக்கிட்டீங்க. Sorry sister. நான் அப்படி சொல்ல வரல, நீங்க தான். சரி, சாரி சிஸ்டர், நான் அங்க சொல்லியிருக்கவே கூடாது. சரி சரி. புட்டு சாம்பார் கறி என்று சொல்லுவாங்க. ஓ அப்படியா சிந்துமா? சரி சரி.
எங்க எல்லாரையும் காணும் அக்கா குட்டி? சிஸ்டர், நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்க. நான் என்ன செய்ய முடியும்? அதுக்கு மேல உங்க விருப்பம். நான் உங்கள எதுவுமே சொல்லல. ஆனா நீங்க அத தப்பா எடுத்துக்கிட்டீங்க. நான் அவங்களுக்கு தான் சொன்னேன். நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் இன்னும் பண்ண முடியாது. ஆனா நான் சொன்னது, ஆனா உங்க இடத்துல வந்து நான் சொன்னது தப்பு. அது சாரி. ஆனா நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்க. அதுக்கு நான் இன்னும் பண்ண முடியாது. அதுக்கு மேல உங்க விருப்பம். Murugan brother, Tamil brother, MP மோகன், மானசா சிஸ்டர் வாங்க ப்ளீஸ். சுக்குவா? சுக்கு வராது. அக்கா குட்டி என்ன பண்றீங்க? ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா அக்கா குட்டி? ஆ, எடுத்தாச்சுடா. ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. நீ எடுத்தாச்சா? காலை வணக்கம் சிஸ்டர். அரசி சிஸ்டர் வாங்க. லைவ் வந்ததுல மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? Thanks sister like போட்டதுக்கு. சாப்பிட்டீங்களா அரசி சிஸ்டர்?
ஓகே சிஸ்டர், சிறிது வேலை இருக்கிறது, பிறகு வருகிறேன். ஓகே ஓகே சிஸ்டர், பாய். அக்கா வெயிட். என்ன சிந்துமா? ஏன்?
ஆறு பேர் இருக்கீங்க, சைலண்டா இருக்கீங்க. தினேஷ் பிரதர் வாங்க, லைவ்க்கு வந்ததுல மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் சாப்பிடணுமா? 10 மணி ஆயிடுச்சே.
ஆமாம் சிஸ்டர். 7 பேர் இருக்காங்க. சைலண்டா இருக்காங்க. பொங்கல் வந்துட்டா கரும்பு தின்னாச்சா? குணா பிரதர் வாங்க. லைவ் வந்ததுல மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க குணா பிரதர்? பொங்கல் வந்தாச்சு, கரும்பு சாப்பிட்டாச்சு. ம். நலம் சிஸ்டர். ஓகே ஓகே, சாப்பிட்டீங்களா பிரதர்? பொங்கலுக்கு பொங்கலோ பொங்கல், கம்மலுக்கு தொங்கலோ தொங்கல். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கவிதை நல்லா இருக்கு. கவிதையா இது?
என்ன சவுண்ட் அது? என்ன சவுண்டு? எதை சொல்றீங்க? காத்தடிக்குதுங்க. மழை வரும் போல. ம். Rhyming punch. ஓ! அப்படிங்களா? சரி, சரி. நான் அரிசி பெருக்கிட்டு இருக்கேன். காத்தடிக்குது. அப்படியா? அரிசி புடைக்கிற மாதிரி சொன்ன. ஆமா, ஆமா. அதேதான். அதுவேதான், அதுவேதான். Correct mind. கரெக்ட்டா தான் இருக்கு. ம். புடைக்க தெரியுமா சிஸ்டர் உங்களுக்கு? என் வைஃப்க்கு தெரியாது. அரிசியெல்லாம் புடைப்பேன். அரிசியெல்லாம் புடைச்சிருவேன். அது நேம்ப கூட செய்வேன். இப்ப புடைக்கல. அதுலருந்து அந்த இதுவெல்லாம் பெருக்கிட்டு இருக்கேன் நெல்லெல்லாம். புடைக்கல. ம். எங்க போனாங்க இன்னைக்கு? யாருமே வரல. எல்லாருக்கும் வேலையோ?
சொல்லுங்க சிஸ்டர், என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும் குணா பிரதர், சொல்லுங்க. வீட்ல பசங்க, ஹஸ்பண்ட் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சொல்லவே வேணாம், கேளுங்க. சரி, சரி. எல்லோரும் நலம். ஆ, மிக்க மகிழ்ச்சி பிரதர். ம். 3 பேர் இருக்கீங்க. யார் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. நான் லைவ் ஆச்சு முடிக்கிறேன். சின்னம்மா எங்க போன? வெயிட் சொல்லிட்டு எங்க போன?